ஒளிச்சேர்க்கை மூலயமா அந்த பச்சையில் குளுக்கோஸ் தயாரித்து, ஒளிச்சேர்க்கை மூலமாக தயாரித்து அதை தான் தின்னுவிட்டு மிகுதியை வேருக்கு அனுப்பியிருக்கு. அந்த வேர் முடிச்சில் குளுக்கோஸ் இருக்குது. அந்த குளுக்கோஸை தேடி இந்த நுண்ணுயிரெல்லாம் அந்த வேருக்கு வரும். அந்த வேரில் அங்கே வந்து பண்டமாற்றம் நடைபெறும். அப்போ பண்டமாற்றம் நடைபெறதுனால அது என்ன பண்ணும், குளுக்கோஸை தான் வளர்ச்சிக்கு எடுத்துக்கிட்டு அங்கே நைட்ரஜன் அது வச்சிருக்கு இல்லையா, சேகரித்து வச்சிருக்கு இல்லையா, அந்த நைட்ரஜனை அந்த வேரில் கொடுத்துரும். அப்போ பயிர் தானாகவே வளரும். இதை சரியாக புரிஞ்சு நடத்தினவங்க தான் தமிழர்கள். சரியா? தமிழர்கள் தான் உலகத்திலே முதன் முதலாக வேளாண்மையை வந்து விரிவாக்கம் பண்ணவங்க, இவ்வளோ தானியங்களை வந்து ஐடென்டிஃபை பண்ணவங்க. சரியா? இது என்னென்ன தானியம்னு சொல்லிட்டு இது மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய போராட்டம் பண்ணி நடத்தி வச்சுருக்காங்க. ஆனால் சமீபத்தில் என்னாச்சு, மருந்து மாபியாக்களும் கார்பரேட்டுகளும் சரியா இதை ஒரு கொள்ளையாக எடுத்து மக்களை சுரண்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. கிராம பொருளாதாரம்னு கேள்விப்பட்டிருக்கீங்க. கிராம பொருளாதாரம்னா என்னன்னு தெரியுமா? என் வீட்டுக்கு தேவையானதை, என் சுற்ற தேவையானதை நானே உற்பத்தி பண்ணுவேன். அப்போ அந்த பொருளாதாரத்தில் அடிப்படையில் இயற்கை வேளாண்மை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இதில் வந்து இந்த இவங்களை சுரண்ட முடியலங்கிறதுக்காக எப்படி சுரண்டுறதுக்காக உருவாக்கப்பட்டது தான் பச்சை புரட்சி. சரியா? அதை சுரண்டி உரத்தை அறிமுகப்படுத்தி உரம் போட்டோன்னு பூச்சி வந்துருச்சு. அந்த பூச்சை கொல்றதுக்கு விஷம் கொடுத்தாங்க. விஷம் வச்சோடனே அந்த பூச்சியெல்லாம் கொண்டு நோய் வந்துருச்சு. அந்த நோய் வந்ததை காப்பாற்றுறதுக்கு மாத்திரை மருந்து, மக்கள்லாம் அதை தின்னதுனால நோய் வந்துருச்சு. அந்த நோயை காப்பாற்றுறதுக்காக மருந்து மாத்திரையை கொடுத்தானா எல்லாம் ஒரே ஆள் பண்ணுறான். புரியுதா? அப்போ மக்களை சுரண்டி வாழ்கிறதுக்காக, அதாவது இயற்கை வேளாண்மை பண்ணாங்கன்னா கிராம பொருளாதாரத்தில் இருக்கிறவங்க நான் பண்ணுறேன்னு வச்சுங்க, என்னைய சார்ந்தவங்களும் நாங்களும் எந்த ஆஸ்பத்திரிக்கோ ஊசியோ மாத்திரையோ போகிறதில்ல. போகாத இருக்கும் பொழுது நாங்கள் யாருக்கிட்டையும் எந்த அடிமைத்தனமான வேலையும் இல்லாத இருக்கிறதுனால எங்கள்கிட்ட இருந்து சுரண்ட முடியாது இல்லையா? அதனால தான் இந்த இயற்கை வேளாண்மையை அழிச்சிட்டு ரசாயன வேளாண்மைக்கு வந்தது முக்கிய காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லாம் பணம் அச்சடித்த காகிதத்துக்கு பின்னால் ஓட வச்சு அந்த சுரண்டி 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 அந்த மக்களை உரம் வச்சிருக்கேன் உரக்கடை கம்பெனிக்காரன்லாம் வளர்ந்துக்கிட்டே போகிறான், அவன் விளை வைக்கிறான். சரியா? பூச்சி மருந்துக்காரன் அவன் உற்பத்தி பண்ணுறதுக்கு விளை வைக்கிறான். ஆனால் உற்பத்தி பண்ணி நோய், அதான் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த உணவு இல்லாமல் வாழ முடியாது. அந்த உணவை உற்பத்தி பண்ணுறேன் விளை வைக்கிறானா? விவசாயி விளை வைக்கிறானா? விளை வைக்கல. அப்போ இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு கொள்ளை கும்பல் நடத்தி மக்களை சுரண்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு பகுத்தறிவு வேணும். நம்ம பார்க்கணும். தமிழ்நாட்டில் ரெண்டு கிழவைங்க அடி அடியாக அளந்தாங்க. அவங்க யாருன்னா, ஒருத்தன் தந்தை பெரியார், அவன் அறிவியல் ரீதியாக பகுத்தறிவை மக்களுக்கெல்லாம் பரப்பினான். இன்னொரு நம்மாழ்வார் அவர் என்ன பண்ணாரு, அந்த மக்கள் பகுத்தறிவு இருக்கிற மக்களை சுரண்டாம நோய் இல்லாமல் வாழணுங்கிறதுக்காக இயற்கை வழி வேளாண்மை பரப்பிக்கிட்டு இருந்தார். இப்போ இந்த ரெண்டு பேரும் தான் இந்த தமிழ்நாடு மக்கள் மேலே அக்கறை கொண்டவங்க. அதனால அது மாதிரி இந்த மக்களை சுரண்டாமல் வாழணும்னா நீங்களாம் படித்து பட்டம் பெற்று நல்ல உயர் பதவிக்கு போகும் பொழுது நீங்கள் பொருளாதாரத்துலேயும் அந்த பட்ஜெட் போடுற இடத்துல அதுக்கான ஆலோசனை உங்ககிட்ட கேட்பாங்க, பெரிய ஹையர் ஆஃபீஸராக போனீங்கன்னா. அப்படிங்கும்போது இந்த விவசாயிகளுக்கு என்னென்ன பண்ணணும், அவங்களுக்கு என்ன செய்யணும், இந்த இயற்கை வேளாண்மை வளர்க்கறதுக்கு என்னென்ன வழி இருக்குது அப்படிங்கிறத இப்பயே உங்கள் மனசில் புகுத்திக்கிட்டீங்கன்னா அந்த மக்களுக்கு உதவி செய்கிறதுக்கு சரியாக இருக்கும். சரியா? அப்போ இந்த ம இவ்வளவு விஷயங்கள் இருக்கும் பொழுது மண்ணுக்கு முதல்ல உயிர் இருக்கா, மண்ணை பற்றி தெரிஞ்சுக்கணும். மண்ணை பற்றி தெரியாமல் எந்த வேளாண்மையும் செய்ய முடியும்னு சொல்கிறேங்க. கை உயர்த்துங்க. மண்ணுக்கு உயிர் இருக்கா? ஆ, இருக்கு. அப்போ மண்ணுக்கு உயிர் இருந்தால் ஒரு மனுஷன் உயிர் உயிராக இருக்கான்னா அவனுக்கு முதல்ல என்ன பண்ணணும், என்ன செய்வான்? ஒருத்தன் ஆக்சிடெண்ட்டாக ஏதோ நடந்து போச்சு, ஒரு வயசானவரோ இல்லை படுத்திருக்காரு, முதல்ல வந்தவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, மூக்கில் கையை விட்டு பார்ப்பாங்க, சுவாசிக்கிறாரா, இந்த அதில் வெ வெளா எலும்பு எந்திரிச்சு எந்திரிச்சு அமுங்குதா, மூச்சு விடுறாரா அப்படின்னு பார்ப்பாங்க. அப்போ அதை பார்த்தா காற்று சுவாசிக்கிறாரு, அப்போ அவருக்கு உயிர் இருக்குன்னுமாங்க. அப்போ ஒருத்தன் உயிர் இருக்குன்னா முதல்ல மூச்சு விடணும், சரியா? அப்புறம் நடக்கணும். அப்போ மண் நடக்குதா ஓடுதா அப்படிங்கிறது கேள்வி ரெண்டு. மூணாவது பெருக்கணும், வளரணும் வளரணும். அப்போ இது இருந்தால் தான் அப்போ மூச்சு விடுறான், ஓடுறான், பெருக்கிறான். அப்போ இதுதான் அறிகுறி. அப்போ இந்த மண்ணுக்கு இது இத்தனை இருக்கா அப்படின்னு பார்க்கணும். இருக்கா? எப்படி இருக்கு, எப்படி மூச்சு விடுது, எப்படி கண்டுபிடிப்பீங்க? மண்ணில் எப்படி மூச்சு விடுதுன்னு எப்படி கண்டுபிடிப்பீங்க? ஆ? என்னம்மா பெருசா சொல்லு. மூச்சு எப்படி விடு? அப்போ பூச்சிக்கு எத்தனை நாள் வயசு? வயசு எத்தனை நாள்? ஆ, எவ்வளோம்மா? எப்படிங்கம்மா? என்னென்ன வயசுமா சொல்லுமா? எந்த பூச்சிக்கு எத்தனை நாள்? ம், பூச்சிக்கு வயசு நாற்பது நாள். நாலு பருவம். முத முட்டை பருவம், அடுத்து புழு பருவம், அடுத்து கூட்டு புழு பருவம், அதுக்கடுத்து அந்து பூச்சி பருவம். இந்த நாலு பருவம். இந்த நாலு பருவத்தில் நீங்கள் பூச்சியை பார்த்துருக்கீங்களா? நாலு பருவமும் பார்த்துருக்கீங்களா? நீங்கள் விவசாய பார்த்து அதை முதல்ல விவசாயிகளுக்கு கண்ணில் எது தெரியும்?
புழு மட்டும்தான் தெரியும். மற்ற எந்த புழுவும் அந்த பூச்சியும் தான் தெரியும். முட்டை இருக்கிறது தெரியாது. முட்டை எங்கன்னா அது தன் நாற்பது நாளே வளரக்கூடிய ஒரு பூச்சிக்கு தன்னுடைய ஜெனரேஷனை எப்படி காப்பாற்றணும்னு தெரிஞ்சு எந்த விஷம் அடித்தாலும் சாகாத இருக்கிறதுக்கு, எந்த மழை பெஞ்சாலோ வெயில் அடித்தாலோ அல்லது ஸ்ப்ரே பண்ணாலும் படாத இடமா போயிட்டு முட்டை விட்டுட்டு வரும். அடியில் போயிட்டு முட்டை விட்டுட்டு வரும். அது தானாகவே குஞ்சு பொரிச்சு வந்துடும். குஞ்சு பொரிச்சு வந்துருச்சுன்னா அந்த புழு வந்து திங்க வரும் பொழுது படிச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த புழுவை மட்டும்தான் தெரியும். அது புழுவானோன்னே பெருத்தோன்னே அது கூண்டு புழுவாக பருத்து மண்ணுக்கு அடியில் போயிடும். அது கூண்டு புழு பார்க்கவே முடியாது. விவசாயிகிட்ட கேட்டிங்கன்னா அப்படியாப்பட்ட பருவம் இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. சரியா? அடுத்து அது வெடித்து தாய் அந்து பூச்சா வரும் பொழுது தான் உங்களுக்கு பறக்கிறது தெரியும். அப்போ நீங்கள் அடிக்கிற ரசாயனம் பூச்சிக்கொல்லி என்ன பண்ணும்? முட்டையும் அழிக்காது, இந்த கூட்டு புழுவையும் அழிக்காது. அந்த அந்து பூச்சி பறக்குது இல்லையா, அதையும் இந்த புழுவையும் அழிக்கும். ஒரு வாரம் சென்றால் பழையபடி புழு நின்றும். எப்படி வரும் புழுவு? பழையபடி இன்னும் அந்த வாரம் இன்னும் கொஞ்சம் அடுத்த கடையான விஷத்தை கொடுத்து அடிங்களான்னு அடிச்சுக்கிட்டு இப்போ ஆறாம் தலைமுறை விஷம் வந்துருச்சு. முன்ன வந்து ஐம்பது மில்லி போட்டான், நூறு மில்லி போட்டான், இருபத்தஞ்சி மில்லி போட்டான். இப்போ என்ன அப்படியே டிராஃப்ட் போட்டால் போதும், ஒரு பத்து லிட்டர் தண்ணிக்கு ஒரு டிராஃப்ட் விட்டால் போதும் அப்படின்னு கடினமான விஷத்தை வந்துருச்சு. அந்த விஷத்தை தின்னதின் விளைவாக தான் இன்னைக்கு நாட்டில் நாட்டுக்கே ஒரு ஆளுக்கோ ரெண்டு பேர்த்துக்கோ இருந்த புற்றுநோய் இன்னைக்கு கிராமந்தோறும் அஞ்சு பேர் பத்து பேர் இருபது பேருங்கிற அளவுக்கு வந்துருச்சு. பஞ்சாபில் அதிகப்படியான மகசூல் வந்துச்சு. பஞ்சாப் வந்து மிகப்பெரிய செழிப்பான பகுதி. அந்த பகுதியிலிருந்து இப்போ சென்னை டெல்லிக்கு ஒரு புற்றுநோய் வண்டியே போயிட்டு இருக்கு, ட்ரெயினே. அதில் பத்தாயிரம் பேர் பயணிக்கிறதுல கிட்டத்தட்ட எட்டாயிரம் பேர் புற்றுநோய் உள்ளவங்களாக போய்கிட்டு இருக்காங்க. அப்போ இவ்வளோ கொடுமை இருக்குது. இது இந்த கொடுமையிலேருந்து விடுபடணும்னா நம்ம இயற்கை சார்ந்த வேளாண்மை பண்ணணும். அப்போ இதுக்கு தான் நம்மாழ்வார் சில க நம்ம அனுபவ விவசாயிகள்லாம் நிறைய கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போ பூச்சை கொல்லாமல் பூச்சை விரட்டணும், அதுக்கு என்ன வழி அப்படிங்கிறதுக்காக தான் இயற்கை பூச்சி விரட்டியை கண்டுபிடிச்சாங்க. சரியா? அப்போ வேற ஒன்றுமே இல்லை, நம்ம அண்டையில் பார்த்துக்கிட்டு இருக்கிற ஆடு தின்னாத பாலை, அதாவது ஒடிச்சா பால் வரணும், கசக்குனா வாசம் வரணும், தின்னா கசக்கணும். இந்த மாதிரியான வ இலைகளை ஒரு ஐந்து வகையான இலைகளை எடுத்து ரெவண்டு கிலோ எடுத்து கட் பண்ணி ஒரு ட்ரம்மில் போட்டு பிளாஸ்டிக் படுகையிலையோ அல்லது மண்பானையிலையோ கொட்டி அதில் மாட்டுக்கு சிறுநீரை விட்டு ஏழு நாள் கலக்கி விட்டா அது மக்கிடும், அது அழுகிடும். அழுகுனோடனே அதிலிருந்து பத்துக்களை ஒரு மடங்கு ஒரு மடங்கு எடுத்து பரவலாக்கியிருக்கோம். அந்த கால நீட்டை மீட்டதின் விளைவாக தான் எனக்கு வந்து அவார்டு கொடுத்துருக்காங்க கல்லினுடைய நெல்லை மீட்டதுக்காக. சரியா? அந்த மாதிரியான நீங்களும் உங்களுக்கு உங்கள் பகுதியில் பாருங்கள், விசாரிங்க, போகிற இடம்லாம் விசாரிங்க. விசாரித்தா தான் அங்கே என்ன ரகம் இருந்துச்சு, அதை எப்படி நீக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணங்கள் உதயமாகும். அதை மீட்கணும், மீட்டு நம்ம கொடுக்கணும். அதே மாதிரி சிறுதானியங்கள் கம்பு, சோளம், கேழ்வரகு, வரகு, சாமை, திணை, குதிரைவாலி, காலக்கண்ணி, இப்படியான ஒரு எட்டு வகையான சிறுதானியம் இருந்தது. இன்றைக்கி வந்து பெரும்பாலும் எல்லா சிறுதானியமும் இருக்குது. போன வருஷம் சிறுதானிய வருஷமாக இருந்ததுனால எல்லா மக்களும் கொஞ்சம் ஓரளவுக்கு சிறுதானியத்தை பற்றி கொஞ்சம் விழிப்புணர்வு அடைஞ்சிருக்காங்க. தொடர்ந்து இந்த சிறுதானிய உணவுகளையும் நீங்கள் எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் ரொம்ப விவசாயம் வளருவான், நீங்களும் ஆரோக்கியமாக வளரலாம். சிறுதானியம் சாப்பிட்டீங்கன்னா எந்த நோயுமே வராது. குறைஞ்ச தண்ணியில் நிறைய வ விளையக்கூடியது. அது வேகிறதுக்கு அதிக நேரம் தண்ணி எடுக்கும். ஆனால் அது வந்து சிறுதானியம் வந்து குறைஞ்ச தண்ணியில் அதிக மகசூல் கொடுக்கக்கூடியது. வேறு ஏதாவது கேள்வி இருக்காப்பா? ஒரு கிலோ எடுத்தால் அதில் ரெண்டு லிட்டர் தண்ணியை ஊற்றி ஊற வைக்கணும். ஊற வச்சு அதை நல்லா களையணும். இந்த தண்ணியிலேயே களைஞ்சி தண்ணியை மட்டும் வடித்து எடுக்கணும். வடித்து எடுத்து அது எத்தனை ரெண்டு லிட்டர்னால் ரெண்டு லிட்டரு நாட்டு மாட்டு பால். ரெண்டு நாட்டு மாட்டு பால் இல்லைன்னா மற்ற மாட்டு பாலை எடுத்துக்கலாம். எடுத்துட்டு ரெண்டு லிட்டர்னால் ரெண்டு லிட்டர் ஊற்றி ரெண்டையும் கலந்து அப்படியே ஒரு இருட்டான அறையில் வைக்கணும். இருட்டுன்னு கேட்டிங்கன்னா இப்போ இருட்டறை கிடைக்கலன்னா ஒரு ட்ரம்மு ட்ரம்மில் வச்சு ட்ரம்முளுக்கும் இந்த நாலு லிட்டரையும் மூடு மூடுற பாத்திரமாக இருக்கணும். காற்று போகாத மூடுற அளவில் வச்சு அந்த ட்ரம்முளுக்கு வச்சு மேலே ஒரு கோணி சாக்கு போட்டு மூடிட்டிங்கன்னா அப்படியே அது இருட்டறை ஆகிடும். மூணு நாள் சென்று எடுக்கணும். மூணு நாள் சென்று எடுத்திங்கன்னா அதில் அந்த பாலெல்லாம் உறைஞ்சிடும். இந்த தயிர் வெண்ணெய் இருக்கிற பகுதி இருக்கு இல்லையா, அந்த வெண்ணெய் பகுதியெல்லாம் மேலே கட்டியாக இருக்கும். அதை வடித்து எடுத்துடணும். எடுத்துட்டு அந்த இதெல்லாம் வீ எரிஞ்சிட்டு அந்த பால் தண்ணியும் அந்த தண்ணியாக இருக்கிற லிக்விட் அது எவ்வளோன்னு எடை வைக்கணும். அந்த எடை அளவுக்கு சம அளவு நாட்டு சர்க்கரையோ அல்லது நாட்டு வெல்லமோ போட்டு பழையபடி அதே இருட்டறையில் மூடியை போட்டு மூடி வைக்கணும். அதை ஒரு நொடி திறந்து மூடணும். ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு ஒரு தடவை திறந்து அப்படியே மூடிடணும். அது மாதிரி ஏழு நாளைக்கு, எட்டாம் நாள் தயாராகிடும். அதை வடித்து அதை தாய் திரவம். இந்த தாய் திரவத்தை நேரடியாக பயிர்களுக்கு தெளிக்க முடியாது. அது ஒன்றே ஒன்று தான் பயன்படுத்த முடியும். மக்கு, அதாவது குப்பைகளை மக்க வைக்கிறதுக்காக அதை தெளிக்கலாம், சரியா? ஆனால் தாய் திரவத்திலிருந்து இஎம் டூ உற்பத்தி பண்ணணும். இஎம் டூ எப்படி உற்பத்தி பண்ணுறதுன்னா, நூறு கிராம் தாய் திரவம் எடுத்துக்கணும். நூறு மில்லி. பத்து லிட்டர் தண்ணி போர்வெல், அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா எந்த எதுவுமே கலக்காத நல்ல குடிநீர், கிணத்து தண்ணியாக இருக்கணும், இல்லை போர் தண்ணியாக இருக்கணும், அதை எடுத்துக்கணும். அந்த தண்ணியில் பத்து கிலோவுக்கு ஒரு கிலோ வெல்லம், வெல்லம் இந்த தாய் திரவம் நூறு கிராம் நூறு மில்லி ஊற்றி அப்படியே மூடி வச்சிடணும். ஒரு நாளைக்கு ஒரு தடவை திறந்து மூடணும். எட்டு நாளைக்கு, எட்டாம் நாள் ரெடி ஆகிடும். அதில் வந்து மேலே அப்படியே ஈஸ்ட் படிஞ்சிருக்கும். ஈஸ்ட் படிஞ்சிருச்சுன்னா தயாராகிடுச்சுன்னு அர்த்தம். அதை வந்து பத்து லிட்டர் தண்ணிக்கு இருபது எம்எல் தான் நீங்கள் பயன்படுத்தணும். எல்லா பயிருக்கும் தெளிக்கலாம்.
நீங்க போட்டிருக்க பயிருக்கு இது மட்டும் தான்
ஆ ஈயம் பண்ணுவோம், எல்லாம் பண்ணுவோம். ஈயம் பஞ்சகாவியம், அதாவது ஒரு இயற்கை வழி வேளாண்மைனா ஒரு குறைஞ்சபட்சம் மூணு வருஷத்துக்கு மட்டும்தான் இடுபொருள்லாம் கொடுக்குற மாதிரி வரும். அதுக்கு பிறகு எதுவுமே கொடுக்க வேணாம். அது தானாகவே தன்னை அதை மண்ணை மாறிக்கும். மண் வளமாகிருச்சுன்னா நீங்கள் எதையுமே பண்ண தேவையில்லை, அதையே தானாகவே பயிர் வந்துடும். நீங்கள் தக்காளி சாப்பிட்றீங்க இல்லையா, அந்த தக்காளி மாதிரி ஒன்று தான் அது. அது எங்கேயோ விளையுது, எங்கேயோ கொண்டாந்து சாப்பிட்றோம். சரியா? நாட்டு தக்காளி உண்மையானது வந்து மெல்லிய தோல் இருக்கும். நம்ம பகுதியில் மட்டும் விளைஞ்சி நம்ம மக்கள் மட்டும் சாப்பிட்றது. இப்போ வந்து ஆந்திராவில் விளையிற தக்காளி இங்கே வருது. சரியா? அப்போ அதுக்காகத்தான் இந்த வந்து அந்த தக்காளியில் வந்து பன்னி வாரம் இந்த தேரைன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த வாழை மரத்தெல்லாம் இருக்குமே, அந்த தேரை வழுக்கிட்டு ஓடும். அந்த தோல் வந்து அவ்வளோ சீக்கிரம் அதை பிடிக்கவே முடியாது. அந்த தோலுடைய ஜீனும் பன்னி வாரலோட ஜீனையும் மிக்ஸ் பண்ணி கலந்து அதுலேருந்து உருவானது தான் இந்த தக்காளி. புரியுதா? அதுதான் பன்னி வார மாதிரி அந்த தக்காளியில் மொத்தமாக இருக்குது. நம்ம நாட்டு தக்காளி பார்த்தீங்கன்னா மெல்லிய தோல் இருக்கும். தக்காளி மாதிரி ஒன்றா தான் சாப்பிட்டுருக்கோம். நானும் அதான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். சரியா? அப்போ அந்த மாதிரியான அதை அது என்னென்னு பார்த்தீங்கன்னா தக்காளி பெட்டியில் வச்சு அமுக்கியிருப்போம், அப்படி அமுங்கி தான் இருக்கும், நசுங்காது. பார்த்தீங்களா? அந்த தக்காளி எடுத்தால் கொண்டாந்து வச்சிங்கன்னா ஒரு வாரமில்ல பத்து நாள் வச்சுருந்தா கூட பாதுகாக்க முடியும். அதுக்காக தான் அந்த குளிர் கிடங்கெல்லாம் உருவாக்குறது. இந்த காய்கறிகளை கீரைகளை சேகரித்து வைக்கிறது என்ன அப்படிங்கிறதுக்கான வேலை. அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து கிராமிய பொருளாதாரத்தை நம்ம படிக்கணும். சரியா? நமக்கு தேவையானதை நம்ம கட்டாயம் உற்பத்தி பண்ணணும். நம்ம எந்த தொழில் செஞ்சாலும் சரி, எது பண்ணாலும் சரி, நமக்கான உணவு நம்ம உற்பத்தி பண்ணுறோமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நம்ம நமக்குள்ள நாமே கேட்டுக்கிறோம் கேட்டுக்கணும். அப்போ தான் நம்ம வந்து அதை வெற்றிகரமாக செஞ்சு முடிக்க முடியும். ம்.
போகிறீங்கல்ல, காயெல்லாம் வாங்குறீங்கல்ல, பளபளன்னு உள்ளதை வாங்குறீங்க, கீரை ஓட்டை இல்லாத வாங்குறீங்கன்னு நினைக்கிறீங்க. அதை ஓட்டை இல்லாத வாங்கினா தான் நல்லதுன்னு நினைக்கிறீங்க. அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பூச்சிக்கு எட்டு கால் இருக்கும், பார்த்துருப்பீங்க. அந்த எட்டு காலில் ஒரு கால் வந்து அந்த கீரையில் கால் வச்சோன்னே அந்த தலையை ஓட்டை போட்டுரும். அந்த ஓட்டை போட்டதை தான் சாப்பிடும். சரியா? அந்த பூச்சி நாற்பது நாள் வாழக்கூடிய பூச்சி தன்னுடைய ஜெனரேஷன் நல்லா வாழணும்னு நினைக்கிறது நஞ்சில்லாத உணவை மட்டுமே எடுத்துக்குது. சரியா? ஆனால் குறைஞ்சது அறுபதுலேருந்து எழுபது வயசு வாழக்கூடிய நாம பளபளன்னு இருக்கிறத தான் விஷத்தை சாப்பிட்றோம். அந்த விஷம்தான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது ஸ்லோ பாய்சன் சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி டன்னு கணக்கில் அந்த விஷத்தை அடித்து அது கொஞ்சம் கொஞ்சமாக திங்கிறதுனால தான் நம்மக்கிட்ட உடலில் சேகரித்து அது ஒதுக்கி வச்சிருது. உடல் கழிவுகளை மாற்றணும். அதாவது காய்ச்சல் வந்துட்டால் உடனே அதை காய்ச்சலை நிப்பாட்டணுங்கிற அவசியமே இல்லை. அது காய்ச்சல் எதுக்கு வருதுன்னா, நம்மக்கிட்ட ஆகாத உடம்புல என்னமோ ஆகாது வந்திருக்கு, அதை அழிக்கணுங்கிறதுக்காகத்தான் உடல் தன்னை தானாகவே சரி பண்ணிக்கணும். சரியா? ஆனால் என்ன பண்ணுது, அந்த காய்ச்சலை வராமல் விடாமல் நம்ம பண்ணிக்கிறோம். அடுத்து சளி வந்துச்சுன்னா சளியை கழிவு சளியை வெளியே சிந்தி வெளியே எடுத்துடணும் ஒழிய கழிவு சளியை நி நிறுத்தக்கூடாது. சரியா? அப்போ அந்த மாதிரியான அந்த பூச்சி என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அந்த விஷம் இல்லாததை தான் சாப்பிடும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், பளபளன்னு இருக்கிறத நம்ம வந்து எடுத்துக்கிறோம். ரீதியாக கொஞ்சம் யோசிச்சா கூட நம்ம கண்ணு பார்த்தோன்னா, அது வந்து ஆடிக்கு முன்னாடி ஜூன் ஜூலையில். சரியா? ஜூன் ஜூலையில்.